ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். உப்பு டப்பா கீழே ஏன் வைக்கல, மேலே ஏன் எடுத்து வச்சுக்கிட்டேன்னு சொல்லி கேட்டு ரெண்டு வாட்டி கமெண்ட் பண்ணிட்டீங்க. நேற்று என்ன ஆச்சுனாக்கா, நான் அதை சமைச்சிட்டு டப்பா கீழே எடுத்து வச்சுட்டேன். ஏதோ வேலை செஞ்சுட்டு இருந்தேன். பார்த்தாக்கா வயிற்று எடுத்துகிட்டு படிக்கட்டுக்கிட்ட போயிட்டா, தண்ணி பாட்டிலே தூக்கிட்டு போயிட்டா. நான் என்னடா ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு வயிற்றோட சவுண்டு கேட்கலனாக்கா ஏதோ ஒரு வேலை தானே பண்ணுவான்னு எனக்கு தெரியும். ஸோ என்னடா சவுண்டு கேட்கலன்னு சொல்லிட்டு வெளியே வந்து எட்டி பார்த்தேன். படிக்கட்டுக்கிட்ட உட்காந்து அந்த உப்பு டப்பாவில் உப்பு எடுத்து தண்ணி இதுக்குள்ளே போட்டிருந்தா, சொம்புக்குள்ளே போட்டுட்டு இருந்தா. ஸோ இது கீழே வச்சோம்னாக்கா வேஸ்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு திரும்ப நான் மேலேயே வச்சுட்டேன். ஸோ அவ கொஞ்சம் பெரிய பொண்ணு வர வரைக்கும் மேலேயே இருக்கட்டும், அதுக்கப்புறமா வேணால் பார்த்துக்கலாம், கீழே வைக்கிறத பற்றி யோசிக்கலாம். இப்போதைக்கு எதுவுமே அவங்க வந்து ஒரு பொருளை ஒவ்வொரு பொருளையும் காப்பாற்றுறது எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி கையெடுத்து அவங்க பாட்டி ரூமில் போய் கத்தி எடுத்து கையை அறுத்துக்கிட்டான். என்ன பண்ணானே தெரியல, கையை அறுத்துக்கிட்டு வந்தேன் காலைல. அந்த மாதிரி கூத்தெல்லாம் பண்ணுது. அப்புறம் ஒரு நிமிஷம் உங்கள் கமெண்ட்ஸை எடுக்கிறேன். ஒவ்வொரு கமெண்ட்ஸ் மறந்துடுறேன், ஏன் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒவ்வொரு கமெண்ட்ஸ் நான் மறந்துடுறேன். கல்யாண வீடு சீரியல் எவ்வளோ பணம் வாங்குனீங்க, என்ன ஏது டீட்டெயில் எல்லாம் கேட்டிருக்கீங்க. ஸோ அது ஒரு நாளைக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எனக்கு கண்டென்ட் கிடைக்காத அன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். சரி இரு பார்க்கலாம். வீட்டில் தயிர் போட மாட்டீங்களான்னு கேட்டிருந்தீங்க. வீட்டில் தயிர் போடுவேன், பட்டு சில சமயம் போட்டு வைப்பேன். அவங்க அப்பா வந்து பால் வாங்கிட்டு வருவார். ஸோ பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்துடுவார். பேக்கெட்டை விட பால் வாங்குறதை விட ஒரு 5 ரூபா தான் ஜாஸ்தி. அதை ஏன் காய்ச்சிக்கிட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு அவர் பேக்கெட்டை வாங்கிட்டு வந்துடுவார். ஸோ அதனால தான் நான் பண்ணுறதில்ல. ஓகே, உங்கள் கம்ப்ளைண்ட்டுக்கு ரிப்பேர் பண்ணியாச்சு. அப்போ ஆர்மிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து ஆர்மிலேருந்து ஒரு சிஸ்டர் இங்கே டெல்லியில் தான் இருந்தோம். ஸோ நாங்கள் வந்து முன்னாடி அம்மா இங்கே தான் இருந்தாங்க. அண்ணா அப்போ உடம்பு சரியில்லாத போது இங்கே வந்து வேண்டுதல் வச்சுருந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ இங்கே நிறைய காசு கொண்டு வந்து போட்டு போனோம் கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோயிலில் தான் என் வீட்டுக்காரர் எனி டைம் இருப்பார். நீங்கள் வந்து அம்மாவுக்கு வந்து என்னோடய சேனல் வந்து அனுப்பிவிட்ருக்கதா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷமாக இருந்துச்சு கேட்குறதுக்கே. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கும் நான் ஹார்ட் போட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து தண்ணிக்கு வந்து வாட்ரு இப்படி தான் நீங்கள் எடுக்கணுமான்னு சொல்லி கேட்டு இருக்கிறீங்க. ஸோ வாட்ரு நாங்கள் வந்து நல்ல தண்ணி தான், எங்களுக்கு ஃபில்ட்ரு தண்ணி தான் ஃபில்ட்ரு பண்ணி கொடுப்பாங்க. அதாவது சில சமயம் வந்து வண்டி ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுனாக்கா எங்களுக்கு தண்ணி போர் தண்ணி வரும். இல்லைனாக்கா அங்கே க்ளீன் பண்ணி தொட்டி ஏதாவது க்ளீன் பண்ணி கொண்டு வரதுனாக்கா எங்களுக்கு போர் தண்ணி வரும். அப்போ வந்து தண்ணி கொஞ்சம் நல்லா இருக்காது. மற்ற டைமில் வந்து நம்ம எப்படி ஃபில்ட்ரு தண்ணி குடிக்கிறோமோ சேம் அதே தண்ணி தான் எங்களுக்கு. அதை ஃபில்ட்ரு பண்ணி நல்லா சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அந்த தண்ணி கொடுப்பாங்க. ஸோ சேஃப் தான் அந்த தண்ணி. எங்களால் போர் போட முடியல, கீழே எங்களுக்கு போர் போட முடியாது, பாறையாக இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் போர் போடல. அமுலு அமுலு ஹாய் சிஸ்டர், ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. அமுலு ஹாய் அமுலு. நிறைய கமெண்ட்ஸ் நான் மறந்துடுறேன், அதனால தான் நான் வந்து இப்போ எடுத்து வச்சு உங்களுக்கு நான் ரிப்ளை கூட அனுப்பல. ஸோ என்ன பாப்பா தீயிற மாதிரி சவுண்ட் ஸ்மெல் அடிக்குது, வெளியே எங்கேயோ தீயுது, பாலை டீயே என்னமோ தீய வைக்கிறாங்க வெளியே. ஸோ அதனால தான் நான் வந்து ரிப்ளை பண்ணாமல் வச்சுட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்காக எடுத்து வச்சுருந்து இப்போ நான் வந்து உங்களுக்காக பேசுகிறேன். அப்புறம் சாப்பாடு வந்து வடை சாப்பாடு சட்டியில் வச்சு சாப்பாடு செஞ்சு சாப்பிடுங்கம்மா, குக்கரில் சாப்பாடு செய்ய வேணாம்னு சொல்லியிருந்தீங்க. குக்கரில் செய்யறதுக்கு ரீசன் என்னன்னாக்கா, குக்கரில் வச்சுட்டு நான் பாட்டுக்கு தண்ணிக்கு போயிடுவேன். எனக்கு வேலை இருந்துச்சுன்னா வேலை பாட்டு செஞ்சுட்டே இருப்பேன். அவங்க அப்பாவோ பசங்களோ யாராவது இருந்தாக்கா கேஸ் ஆஃப் பண்ணுன்னு சொல்லிடுவேன். 2 விசில் 3 விசில் வந்ததுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிடுவாங்க. இதுவே நான் பாத்திரத்தில் வச்சேன்னா நான் இருந்து பார்த்துக்கணும். எனக்கு அந்த அளவுக்கு இங்கே டைம் கிடைக்கிறதில்ல, எனி டைம் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ அதனால தான் நான் வந்து குக்கரில் வச்சிடுறது. எனக்கு ஊருக்கான வந்தேனாக்கா டைம்க்கான கிடச்சதுனாக்கா வீட்டில் தான் இருப்பேன். ஸோ அப்போ தண்ணி எடுக்கிற ப்ராப்ளம்லாம் இருக்காது. அப்பயும் ஊரில் ஊறப்பட்ட வேலை இருக்குது, சிங்கிளாக சமைக்கிறதுனால பெரிய தொல்லை தான். ஸோ அந்த டைம் எனக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் பாத்திரத்தில் சாப்பாடு வைக்கிறதுக்கு. ஓகேம்மா. கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்புறம் கமெண்ட் வந்து செலக்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்கீங்க. கமெண்ட் அப்படிலாம் நான் செலக்ட் பண்ணுறதே கிடையாது. உங்களுக்காக நான் உங்கள் கமெண்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ நான் வந்து எல்லாத்தோட கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை பண்ணிடுவேன். நான் ஒவ்வொரு சில கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணலினாக்கா அதுக்கான நான் கண்டென்ட் எடுத்து தான் போடுவேன். லேட் ஆகும் நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு. ஏன்னாக்கா எனக்கு டைம் கிடைக்கும் போது தான் ரிப்ளை பண்ணுவேன். எனக்கு வேலை சரியாக செஞ்சுட்டே இருப்பேன். சில சமயம் ரெஸ்ட் எடுக்கிற டைம் இருக்குது, அப்போ நான் படுத்துக்குவேன், தூங்குவேன். இல்லைனாக்கா எனக்கு வேலை அங்கங்கே ஓடிக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ அதனால் எனக்கு வந்து உங்கள் கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியாதுல லேட் ஆகிறது. நீங்கள் அதை வந்து தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஸோ எல்லாத்துக்குமே நான் வந்து இங்க பாருங்க, நான் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுக்கும் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். My favourite also chapati எவ்வளோ செய்வீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சப்பாத்தி எங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளோன்னு சொல்ல முடியாதுங்க சிஸ்டர். ஒரு சமயம் 3 சாப்பிடுவாங்க, நல்லா இருந்துச்சுன்னா 4 சாப்பிடுவாங்க. காய்ங்க குழம்பு ஏதாவது நல்லா இருந்தால் வயிற்றுக்கு வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று சாப்பிடுவா. ஸோ அதனால் வந்து சில சமயம் வந்து எக்ஸ்ட்ராவே செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஸோ சப்பாத்தி இவ்வளோதான் செய்வேன்ட்டெல்லாம் கணக்கு கிடையாது, எவ்வளோ வேணாலும் செஞ்சிருவேன். அது கீழே என்னமோ எழுதியிருக்காங்க, ஒரு நிமிஷம் வரேன்.
अभी रुक जा रही हूँ. இவளுக்கு வேற அவசரம், வீடியோஸ் வேற பண்ணிட்டியா பண்ணிட்டியான்னு என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறா. வர இரு வர. ஸோ ஃபேமிலிஸில் ஆமாம், நான் ஃபேமிலி பெருசு தான் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் சமைப்பேன். ஒரு சில சமயத்தில் ஜாஸ்தி சமைப்பேன், ஒரு சில சமயங்களை வந்து கம்மியாக சமைப்பேன். சவுண்டு கொடுக்காத வச்சோ, ஏற்கனவே சவுண்டு கேட்கறதில்ல, மைக்கை வேறு நோண்டி வச்சிட்டேன். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் சமைப்பல் செய்வேன். ஸோ உங்கள் கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணல தப்பாக நினச்சிக்குவீங்க. ஸோ அதனால தான். ஊட்டியில் இருக்கிற ஸ்கூலுக்கு வந்து லீவுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இங்கே வந்து இப்போ வேறு சிஸ்டமாக இருக்குங்க, டெல்லி இல்லை. ஸோ இங்கத்த ஸ்கூல் வேறு மாதிரி சிஸ்டமாக இருக்கும். தண்ணி எவ்வளோ எப்படி பண்ணுறீங்க, கஷ்டமாக இருக்குது. தண்ணி எடுக்கிறத பார்த்து பார்த்து நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. எனக்கு மூச்சே திணறுது நீ தண்ணி எடுக்கிறத பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் வருது. இங்கே வர கமெண்ட்ஸ் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறேன்னு சொன்னாங்கிறது நான் உங்கள் முன்னாடியே நான் பண்ணுறேன். இல்லைன்னா வீடியோஸ் எடுக்கும்போது தான் நான் பண்ணுவேன். நீங்கள் நல்ல வேலை நல்லாவே பேசுகிறீங்க. ஓ, நான் நல்லா பேசுகிறேனா? ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி பேச வேண்டியதான். ஓகே, பாதி கமெண்ட்ஸ் நான் நேற்றுக்கே கொடுத்துட்டேன். ஸோ மீதி கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை இதில் வந்து என்னன்னு நான் சொல்லிட்டு இதில் எவ்வளோ நேரம் நான் டைப் அடிக்குது, ஒவ்வொருத்தருக்கும் டைப் அடிச்சோன்னா 7 மணி நேரம் ஆகுது. ஸோ அதனால தான் நான் வந்து டைப் அடிக்கிறதே இல்லை. ஒரு சிஸ்டர் வேறு துப்பட்டா போடுங்க சிஸ்டர், துப்பட்டா போடுங்க சிஸ்டருங்கிற. எனக்கு வேலை செய்யும்போது துப்பட்டா போட்டுட்டேன் எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஸோ அதனால தான் போடுறதில்ல. சரி, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். வெளியே போகும்போது போட்டு போவேன். பார்சல் அனுப்புவீங்களா சிஸ்டர்னு கேட்டிருக்கீங்க. சாரி சிஸ்டர், அந்த சிஸ்டம்லாம் நம்மளாம் எடுத்துக்கிறது இல்லை. ரொம்ப தலைவலி, போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அனுப்பணும், உங்கள் சைஸுக்கு பிடிச்ச மாதிரி அனுப்பணும். ரிட்டர்ன் சப்போஸ் செட் ஆகலைன்னா ரிட்டர்ன் பண்ணுவீங்க. அதெல்லாம் எனக்கு பெரிய பிரச்சனை சிஸ்டர். அதனால் எங்களால் முடியாது சிஸ்டர். தமிழ்நாட்டில் நான் எங்கேன்னு கேட்டிருக்கீங்க. சேலம். நான் நெக்ஸ்ட் மந்த் ஊருக்கு வருவேன், அப்போ தெரிஞ்சுக்குவீங்க. டெல்லியில் தண்ணி கஷ்டமானு கேட்டிருக்கீங்க. எஸ், தண்ணி கஷ்டம் தான். நான் வந்து எப்பயுமே தண்ணி வந்து ரப்பி வச்சுருப்பேன். ஸோ அதனால் வந்து எனக்கு தண்ணி பிரச்சனையே இல்லை. சரி, டேவ்லாக் பார்த்துட்டு வந்துடுங்க, அதுக்கப்புறமா வந்து இதை பற்றி பேசலாம். ஓகே, வெள்ளிக்கிழமை பூ வைக்கலைன்னா எப்படி மல்லிகைப்பூ கொண்டு வந்தா நல்லா வாசனையாக இருந்துச்சு. நல்லா நெருக்கி நெருக்கி கட்டியிருந்தாங்க, செம்ம வாசனையாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். வேர்வை பயங்கரமாக வேர்க்குதுங்க. அதனால் பூ இந்த பொட்டு வச்சா கரைஞ்சி கரைஞ்சி போயிடுது. அப்புறம் ஈவினிங் கொஞ்சம் காஃபி வச்சேன். காஃபி வச்சு குடிச்சது கொஞ்சம் கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. இது வெள்ளிக்கிழமை எடுத்தது. நேற்று உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு ஈவினிங் எடுத்தேன். அப்புறம் விளக்கும் பற்ற வச்சாச்சு, சாமிக்கு விளக்கு பற்ற வச்சாச்சு. கொஞ்சம் சாம்பிராணி நான் எப்பயும் வாங்குற சாம்பிராணி இல்லை, அது இருந்திருந்தால் வீடே பூரா புகை மண்டலமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இனி போய் சமைக்கிற வேலை பார்க்கணும். மேடம் பாருங்கள், டிவி பார்த்துட்டு பண்ணுற அட்டுழியம் இருக்கே, அப்பா தாங்க முடியல. அப்புறம் அடுத்த நாள் வந்து காலையில் தண்ணி வண்டி வந்துச்சு, தண்ணி பிடிச்சிருந்தேன். எங்கள் ஊர் மாடுங்கள்லாம் இப்படித்தாங்க.
இங்கே வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் டெல்லி மானத்தையே வாங்குற, எனக்கு பொண்ணு, என் பையனுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டேங்கிறாங்கடி, உன் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு பொண்ணே தர மாட்டேங்கிறாங்க, என்னடி பண்ணுற இப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்குறாங்க. ஸோ நான் டெல்லியில் என்ன இருக்கோ அதைத்தான் நான் காமிக்க முடியும். அதுக்காக யாரும் என்ன தப்பாக நினச்சிக்க வேண்டாம். தப்பாக நினச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கிறது தானே காமிக்க முடியும். ஸோ தண்ணி பிடிச்சிட்டு இருந்தால் எல்லா கேனும் பிடிச்சி ரப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கேன் எடுத்துகிட்டு போகலாம். சில சமயம் வந்து வண்டி ஜாஸ்தி கேன் வண்டி வரும். சில சமயம் வந்து இப்படி தான், சில சமயம் லேட் ஆயிரும், சில சமயம் சீக்கிரமாக வந்துடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சிக்க வேண்டியதா. நம்ம கேன் ஒரு 26 கேன் இருந்துச்சு, எல்லாம் பிடிச்சாச்சு. பிடிச்சி காலைல ரப்பி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நேரமாகவே வண்டி வந்துருச்சு. ஸோ கேனுங்கெல்லாம் எடுத்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் கூழ் நீங்கள் சொன்னதுக்கு மாதிரி நான் செய்கிறேன் சிஸ்டர். நைட்டே வந்து கொஞ்சம் நேரம் முன்னாடியே ஊற வச்சுருங்க. நைட்டு அரைச்சி வச்சுட்டு படுத்துக்கோங்க. காலைல எடுத்து கூழ் பண்ணி குடிங்க, அதுதான் நல்லதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சிஸ்டர் வந்து நைட்டே காய்ச்சி வச்சுட்டு படுத்துருங்க, காலைல எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுருங்க, காலைல தயிர் போட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எனக்கு தெரியல, என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு தான் இருந்தார். ஆனால் வந்து நான் இப்போ அது எனக்கு தெரியல, அது எப்படி செய்யறதுன்னே தெரியல. சரி நீங்கள் சொன்ன மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன். இன்னையிலேருந்து ட்ரை பண்ணுறேன். நைட்டே ஊற வச்சு அரைச்சி வச்சிட்றேன், காலைல வந்து கொதிக்க வைக்கிற மாதிரி. அதனால் இன்றைக்கி வந்து நான் ட்ரை பண்ணுறேன். நேற்றுக்கு எனக்கு தெரியல, நான் இன்றைக்கி காலைல தான் நான் பார்த்தேன் கமெண்ட்ஸு. அப்புறம் மாவு ஆட்டலான்னு சொல்லிட்டு அரிசி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இது நம்ம ஊர் பச்சை இது ரேஷன் அரிசி, அந்த கொட்டை கொட்டையாக இருக்குமா அந்த அரிசி தான் இது. பாருங்கள், இது வந்து நான் 2 கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதுதான் 1800 போட்டு இந்த டப்பாவில் வழியே வச்சுருப்பேன். இது வந்து பாப்பா பால்வாடியில் கொடுக்குற அரிசி, பச்சை அரிசி. இதில் வந்து பருப்பு, வேர்க்கடலை எல்லாம் போட்டு தான் கிடைக்கும். ஸோ அதை வந்து நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஒன்று சாப்பாடு பண்ணி சாப்பிடுவோம், இல்லைனாக்கா அதாவது கிச்சடி பண்ணி சாப்பிடுவோம், சாம்பார் சாதம் மாதிரி பண்ணி சாப்பிடுவோம். இல்லைனாக்கா இந்த மாதிரி மாவாட்டுறதுக்காக எடுத்து வச்சுக்குவேன். அப்புறம் உளுந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அரிசி கழுவ மாட்டேங்கிறீங்களா, கழுவ மாட்டீங்களான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அரிசியெல்லாம் கழுவுவோம் சிஸ்டர், நீங்கள் வந்து தப்பாக நினைக்க வேண்டாம். அரிசி கழுவாமல் சாப்பாடு செஞ்சால் நல்லா இருக்காது. மாவாட்டுறதுக்காக 2-3 வாட்டி கழுவுவேன். ஏன்னா இதில் பூச்சி இருக்கும். அந்த புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி மாதிரி வாங்குறேன்ல, அதில் கொஞ்சம் பூச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் சாப்பாடு வைக்கலான்னு சொல்லி தான் அரிசி கழுவிட்டு இருந்தேன். அரிசி கழுவி சாப்பாடு வச்சுட்டேன். மத்தியானத்துக்கு பாப்பா பெரிய பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துடுவா, எதுவும் செய்யலை. ஸோ அதனால் வந்து சிம்பிளாக ஒரு தொக்கு மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா போட்டுட்டேன். அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் மல்லித்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது கொஞ்சம் நல்லா கிளறட்டுன்னு விட்டுட்டேன், வேகட்டுன்னு விட்டுட்டேன். அது நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அந்த புளி கொஞ்சம் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு வந்து ஊற வச்சுருந்தேன். சும்மா தொக்கு மாதிரி பண்ணுறதுக்கு ஒரு அவசரத்துக்கு ஒரு சாப்பாடு வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன். சரி அவசரத்துக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா நசுங்கிருச்சு. இப்போ வந்து புளி கரைசலை கொஞ்சம் ஊற்றிடலாம். இது வந்து கொஞ்சம் சாப்பிட்ற கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் சாப்பாடோட சாப்பிட்றதுக்கு மத்திய நேரத்தில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டோம்னா இது சூப்பராக தொக்கு மாதிரி நல்லா சுண்டி வந்துடும்.
வத்தல் கித்தல் இருந்ததுன்னா போடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் எங்கிட்ட சிம்பிளாக தான் இருந்துச்சு, அதனால் சிம்பிளாக பண்ணிடலாம். அப்புறம் வத்தல் தான் பறிக்கலான்னு இது கொஞ்சம் எடுத்து போட்டு பறிச்சுட்டு இருந்தேன். வெறும் சாப்பாடு எப்படி பசங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி போட்டு பறிச்சுக்கலாம். இது கொஞ்சம் இருந்தால் வயிறால சாப்பிடுவாங்க, இல்லைனாக்கா கொஞ்சம் மூஞ்சி மூஞ்சி பார்ப்பாங்க. ஸோ அதனால் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பறித்து கொடுத்துட்டோம்னாக்கா எல்லாம் சாப்பிட்டுக்குவாங்க. வீட்டில் தான் இருக்கிறாங்க. வீட்டில் இருந்தாக்கா எனக்கு ஏதோ ஒன்று செஞ்சு கொடுக்க சொல்லி ஒரே டார்ச்சர் பண்ணுவாங்க. ஸோ அப்புறம் செஞ்சு வச்சிட்டேன். பாப்பா அவளுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருந்தா. வத்த குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு அவளுக்கு ஊற்றி கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது பாப்பா தான் போட்டு சாப்பிட்டு இருந்தா. பெரிய பாப்பா இனிமேல் தான் ஸ்கூல்லேருந்து வருவா, வந்ததுக்கப்புறம் சாப்பிடுவா. சரி அவளுக்கு போட்டு கொடுத்துட்டு நான் எனக்கே எடுத்துக்கிட்டேன். சாப்பாடு கொஞ்சம் எடுத்தாச்சு, வத்த குழம்பும் கொஞ்சம் ஊற்றி எடுத்துக்கிட்டாச்சு. இதோட போய் உட்காந்து சாப்பிட வேண்டியதான். மத்தியான நேரத்தில் இந்த பசங்க படுத்துகிற பாடு இருக்குது. ஐயோ, வீட்டில் இருந்தாலும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா மத்தியானத்துக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். வீட்டில் இருந்தாலே எனக்கு வீட்டு வேலைங்கள் ஆகாது, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் சண்டை போட்டுக்கிட்டு இழுத்துக்கிட்டு உருண்டுக்கிட்டு பிறண்டுக்கிட்டு கிடக்குங்க. கூலர் போட்டுட்டு நிஜமாக நல்லா மத்தியானம் உட்காந்து சாப்பிட்டோம். கூலர் இல்லாமல் இருக்க முடியல, மத்தியானம் பயங்கரமாக வேர்க்குது. ஸோ அது இல்லாமல் இருக்கவே முடியாது. இவங்க பாருங்கள் என்னென்ன கூத்து பண்ணிட்டு இருக்கிறாளுங்கன்னு சொல்லிட்டு. டிவி எனி டைம் டிவி பார்த்துக்கிட்டு உட்காந்து சாப்பிடவும் விளையாடவும் உருண்டவும் பிறண்டவும் இதுதான் வேலை இவங்களுக்கு. அரிசி தான் கிரைண்டர் போடலான்னு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். கிரைண்டர் வந்து கிட்டத்தட்ட ஊர்லேருந்து எடுத்து வந்தாங்க, பிரக்யா பிறக்க கூட இல்லை. ஸோ ஊர்லேருந்து வரும்போது அம்மா கிரைண்டர் தான். நான் எப்பயுமே வந்து மாவு ஆட்டினேன்னா வச்சுக்கோங்க, கொஞ்சம் பழைய சாதம் எடுத்து வச்சுருப்பேன், அதை தான் போட்டுட்டு இருந்தேன். பவுலில் நான் வந்து பழைய சாதம் நேற்றுக்கு வச்ச பவுல் கொஞ்சம் இருந்துச்சு, அதை எடுத்து போட்டு ஆட்ட வச்சுட்டேன். நடக்கல வேர்க்கடலை எல்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் கொஞ்சம் ஊறி இருந்தது, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. பாப்பா கொடுத்தோம்னா அவள் சாப்பிட்டுக்குவா. சரி எல்லாத்தையும் போட்டு ஆட்டி அதை ஆடிட்டு இருந்து அதுக்குள்ளே நம்ம போய் துணி தைச்சிட்டு வரலாம். நான் துணி தைக்கிறதுக்காக வந்து உட்காந்துக்கிட்டேன். இந்த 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 பெட்ஷீட்டு பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண வீடு சீரியலில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப வருஷமாக வச்சுட்டு இருக்கிறேன், கிழிஞ்சு கூட போச்சு. சரி இன்றைக்கி வந்து உங்களுக்கு அதை நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இந்த மிஷின் வந்து ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த எவ்வளோ கிழிஞ்சிருந்தது, எவ்வளோ கேப்பு கிழிஞ்சிருந்தது நீங்கள் பாருங்கள். அதை வந்து நான் அழகாக தைச்சிடலாம். அந்த இடத்துல அந்த ரெண்டு ஜாயிண்ட்டுக்கு வச்சு நீட்டாக அந்த இடத்துல வந்து எம்ப்ராய்டிங் தையல் மாதிரி போட்டுடலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். அது ஒரு டிசைன் மாதிரி ஆயினா கிழிஞ்ச மாதிரி தெரியவே தெரியாது. எவ்வளோ கிழிஞ்சிருந்தாலும் சரி ஈஸியாக வந்து நீட்டாக அந்த இடத்துல தெளிச்சிரும். உங்களுக்கு சுருங்கவும் சுருங்காது. அதை நான் அதான் உங்களுக்கு நான் தைச்சு காமிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வீசிலாம் தான் தோணுச்சு. சரி உங்களுக்கு காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தைச்சேன். தைச்சிட்டா பாருங்கள். இப்போ பாருங்கள் அதோட டிசைனே உங்களுக்கு நீட்டாயிரும். அந்த இடத்துல வந்து ஒரு டிசைன் மாதிரி ஆயிரும், அவ்வளோக்கு தெரியவே தெரியாது. அப்புறம் சுடிதாரு, அப்புறம் பேண்ட்டு இதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் தைச்சிட்டு இருந்தேன். எப்பயுமே லேடிஸ்க்கு வந்து 10 ரூபான்னு அது கைத்தொழில் நமக்கு தேவைப்படும். இன்றைக்கி இல்லைனாலும் நம்ம ஹஸ்பண்டை நம்பி எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டே இருக்கக்கூடாது. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, பொட்டு கூட நான் என் வீட்டுக்காரர்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க வேண்டியதான்னு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இது உண்மை பேச்சு தான். என் வீட்டுக்காரர் இங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு போயிட்டார். அந்த டைமில் எனக்கு வந்து கையில் காசு அவர் கொடுத்த போன காசை வந்து செலவு கரெக்டாக போயிடுச்சு. பசங்களுக்கு வண்டி கட்டவும் அதுக்கு இதுக்குன்னு செலவாயிடுச்சு.
எனக்கு வந்து கை செலவுக்கு இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ அந்த டைமில் எனக்கு துணி கொஞ்சம் நிறையாவே வந்துச்சு. கடவுள் எனக்கு கொடுத்த என்னோடய சூழ்நிலைகளை பார்த்து எனக்கு கொடுத்தாருன்னு தான் தோணுச்சு. துணி அந்த அளவுக்கு எனக்கு உட்காரக்கே டைம் கிடைக்கல, அந்த அளவுக்கு எனக்கு துணி வந்து சேர்ந்துச்சு. அப்போ வந்து எனக்கு அந்த பணம் வந்து எனக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு. அதனால் பெண்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 50 ரூபா வருமானம் வர மாதிரினாலும் இருக்கணும். என்றைக்குமே வந்து ஆம்பளைங்களை நம்பிட்டு இருக்கக்கூடாது. நாளைக்கு அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட நம்ம கையில் 10 ரூபா இருந்தால் தான் சப்போஸ் நம்ம ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் கைத்தொழில் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். ஏதோ ஒரு வகையில் நம்ம ஒரு 5 ரூபா 10 ரூபானா சம்பாதிக்கிற கற்றுக்கணும். ஒரு நாளைக்கு 50 100 வந்து கண்டிப்பாக சம்பாதிக்க கற்றுக்கோங்க. அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
டெல்லியில் வந்து எப்பவுமே தண்ணி பிரச்சனை இருக்காது. சில சமயங்கள் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அங்கே வந்து மோட்ரு ஏதாவது ப்ரிப்பேர் ஆயிடுச்சு, அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலைகள் தான் வந்து தண்ணி வந்து கிடைக்காது. மற்ற டைம்லலாம் தண்ணி கிடச்சிட்டே இருக்கும். வெயில் காலத்தில் வந்து சில சமயம் வண்டிங்கெல்லாம் வராது. அப்போ வந்து ஏதாவது பிரச்சனை வரும். வண்டி இங்கே கொண்டு வரும்போது யாராவது வண்டி மேலே இடித்து இங்கே இருக்கிறவங்களோட ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுனாக்கா அப்போ ஸ்ட்ரைக் பண்ணிவிட்டு வண்டி தரமாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்களை ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். சில சமயம் ஒரு நாள் 10 நாள் கூட தண்ணி வராமல் இருந்திருக்கும். ஸோ அந்த டைம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். போரில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வர்றது. போரில் நான் தண்ணி எடுக்கவே மாட்டேன். அப்படி 10 நாள் தண்ணி வராமல் இருந்தால் தான் போய் எடுப்பேன். எப்பவுமே தண்ணி ஸ்டாக் வச்சுக்கிட்டே இருப்பேன். மேலே ட்ரம் வச்சுருக்கேன், கீழே ட்ரம் இருக்குது, எல்லாமே வச்சுருக்கிறேன். ஸோ அதனால் ஸ்டாக் வச்சுக்கிட்டே இருப்பேன். இருந்தாலும் சில சமயங்களில் வந்து தண்ணி பற்றாக்குறை வந்துடும். அப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் எப்படியோ ஒன்று சேர்த்து கோயிலேருந்து தண்ணி கொண்டு வந்துடுவார் குடிக்கிறதுக்கு. ஸோ குடிக்கிற தண்ணியெல்லாம் வச்சுட்டு சாப்பாடு குழம்பு செய்யறதுக்கெல்லாம் தண்ணி வச்சுக்குவேன். இங்கே வீட்டு புழங்குறதுக்கு வந்து போரில் போய் தண்ணி எடுத்துடணும். வீட்டில் பைப்பில் எப்படி தண்ணி வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கீழே வந்து மோட்டர் ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுலேருந்து பைப்பை எடுத்துகிட்டு போய் கேனில் போட்டு தண்ணி ஏற்றி விட்ருவேன். ஸோ அது மேலேருந்து வந்துடும். அதுக்கப்புறம் பைப்லேருந்து கழுவிக்குவோம், யூஸ் பண்ணிக்குவோம். எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறது. கிச்சனுக்கு வெளியேறத்துக்கு ஒரு பைப்பு ஒரு ட்ரம் வச்சுருக்கேன். பாத்ரூம் 2 பாத்ரூமுக்கு ஒரு ட்ரம் வச்சுருக்கேன். ஸோ அப்படி தான் வந்து தனித்தனியாக பிரிச்சுட்டு, சப்போஸ் இதில் தண்ணி வரலைன்னா அந்த ட்ரம்மில் பிடிச்சிக்கலாம், அந்த தண்ணியில் தண்ணி வரலைன்னா இதில் பிடிச்சிக்கலாம். ரெண்டு சமயம் ஒரே டைம் இருந்துச்சுன்னா நான் நைட் நேரத்தில் போய் தண்ணி ஏற்றிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் தனித்தனியாக செட் பண்ணி வச்சுருக்கேன் தண்ணி யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. இப்படி தான் ரன் ஆகிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது? அப்புறம் நேற்று நான் பேசினதுக்கு நிறையா பேர் கரெக்டாக சொன்னீங்க, கரெக்டாக சொன்னீங்கன்னு சொன்னீங்க. உண்மை என்னன்னாக்கா வீட்டில் எல்லார் வீட்லேயும் பிரச்சனை நடக்கிறதா. ஸோ அதை நம்ம கொஞ்சமாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இது என்ன என் வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லுவார். என் வீட்டுக்காரர் துபாயில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவர் கூட ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருந்தாராம். அவங்க ஒய்ஃபுக்கும் அவங்க அம்மாவுக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குமா, எப்போ பார்த்தாலும் சண்டையே தான் வந்துட்டு இருக்குமா. ஸோ அந்த பொண்ணு கோவிச்சுட்டு கூட தனியாக போய் இருந்திருக்காங்க. அப்போ கூட சண்டை தீரல. இவர் தனியாக பார்த்து எல்லாம் வச்சு குழந்தைங்களாம் இருக்குன்னு சொல்லிட்டு தனியாக பார்த்து வச்சு எல்லாமே பண்ணிட்டாரு. ஸோ அப்படி இருந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டை பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இவருக்கு ஒரு நாள் வேலையில் இருக்கும்போது ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறாங்க. இவர் இந்த டென்ஷன்லேயே வண்டி எடுத்துகிட்டு போனவர். ஸோ ஆப்போசிட்டில் டைரெக்டாக கொண்டு போய் வண்டி விட்டுட்டார். இவங்க கிட்ட நிம்மதியாக போயிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஒரு வண்டி கொண்டு போய் டைரெக்டாக விட்டுட்டார். ஸோ அந்த டென்ஷன்லேயே
அவங்களுக்கு மைண்ட் அந்த நேரத்தில் மாறிடுமா. என் வீட்டுக்காரர் சொல்லுவார், அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. அதை கேட்டது வந்து எனக்கு ஒரு பயம். நான் எங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் தாழ்ந்து போனது காரணமே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்னால தான். ஸோ மற்றவங்களுக்காக நான் என்னோடய வாழ்க்கையை இழந்துடக்கூடாதுல்ல. ஸோ அதனால் நான் தாழ்ந்து போனேன். அதனால் அவங்களுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்களுக்கு பாசிட்டிவாக ஆகிப்போச்சு நான் இந்த இடத்துல அப்படி இருக்கங்காட்டிக்கு. ஆனால் என்னோடய சூழ்நிலைக்காக, என் வீட்டுக்காரருக்காக நான் எல்லா விஷயத்தையும் பொறுத்து பொறுத்து போனேன். ஸோ முடியாத கட்டத்தில் தான் அவருக்கு உண்மையை புரிய வைக்கிறதுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணி அவருக்கு புரிய வச்சதுக்கப்புறம் தான் அவரதே காதால் கேட்டு, ஸோ இவங்க இப்படித்தான் மாற்ற வேண்டியது அவங்கள கிடையாது, நான் மாற வேண்டியது நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் தான் அவர் மாற ஆரம்பித்தார். ஸோ அதுக்கப்புறமா தான் எங்கள் லைஃப் கொஞ்சம் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இல்லைன்னா நீ சொல்கிற மாதிரி தான் எல்லா பிரச்சனைகளும் அதே மாதிரி சேம். உன்னோட கமெண்ட்ஸில் அவங்க நம்ம சப்ஸ்கிரைப் படிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சேம் அதே மாதிரி தான் இந்த எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான். அப்புறம் ஒரு அம்மா கூட சொல்லியிருந்தீங்க, என்னோட நானும் அப்படி தான் பொறுமையாக இருந்தேன், என் ஹஸ்பண்டை தொலைச்சது தான் மிச்சம்னு சொல்கிறீங்க. காலம் எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கஷ்டம் கடவுள் கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா வேற ஏதாவது சந்தோஷத்தை கொடுப்பாரு. பொறுமையாக பொறுத்து போகலான்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு நிஜமாக கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் சொன்னதுக்கு, பொறுமையாக பொறுத்து போனதுக்கு என்னோட ஹஸ்பண்ட் தொலைச்சது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நம்ம கையில் எதுவுமே இல்லை சிஸ்டர். இன்னைக்கு தூங்குறோம், நாளைக்கு எந்திரிச்சாதான் வாழ்க்கை. ஸோ இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போக வேண்டியதா. என்ன பண்ண சொல்கிறீங்க? அப்படி போயிட்டுருக்கு, ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த நீங்கள் சொன்னது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரியா? சரி, இன்னைக்கு டே விளாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.